நறு நறு. இந்த குளத்துல தான் இந்த மீன்கள்லாம் பிடிச்சாங்க. பிடிச்சி இங்கே ரெடி பண்ணிட்டு போயிடலான்ட்டு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே, வால் மட்டும்தான் இருக்குது. இது இப்படியே தண்ணிக்குள்ளே விட்டால் போகுமா? வாலாடிட்டு இருக்கு. நம்மளை பிடிச்சி கைகளோட சுட்டு தண்ணிக்குள்ளே போட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. எல்லா மீனையுமே வாழை வெட்டாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கேன். நண்பர்களே, வறுவல் ரெடியாக இருக்குது பாருங்க எப்படின்னு. போதும் போதும், அதிகமாக போட்டாலும் கஷ்டம் ஆகிட்டு போகுது. இங்கே பாருங்க எப்படி ஆகிட்டு இருக்குது. ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு குச்சி ஒன்று எடுத்து, இந்த ஈக்குமந்து குச்சி ஒன்று எடுத்து அப்படின்னு வச்சுக்கோ.
ஒரு குச்சி ஒன்று
மண் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கோ. இதையாவது எடுத்துக்கலாம். அந்த ஒரு 7 ரூபாய் இருக்குது. அது வெந்த போது இதை வச்சு முளக்கினீங்கன்னா அந்த பக்கம் கொஞ்சம் வச்சு விடு அப்படியே. எல்லா பக்கம் தீ தாங்கணும். நண்பர்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்குன்ட்டு. அந்த சைடில் அந்த சதையிற பக்கம் பிச்சு விடு அப்படியே. அப்படியே அது அவ்வளோதான். அங்கே பாருங்க, அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படியே ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. அது பூரா காரமெல்லாம் கலந்துருக்குது, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு பத்தாவது படிக்கு ஆனியன், சைடஸ்க்கு ஆனியன், சின்ன வெங்காயம்.
சைடிஷ். அவ்வளோதானே.
எடு எடு, நீ சாப்பிடு.
மீன் வந்து செவில் அந்த செவலை வந்து சிரண்டாமல் அப்படியே சுட்டிருந்தோம்னா உரிச்சோம்னா அந்த அக்கடை வீசிடலாம். ஆனால் காரம் பிடிக்காது. அந்த மாதிரி காரம் ஆமாம், அப்போ அதுக்கு அப்படியே செஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
மீன் தான் காரம் பிடிக்கல.
அந்த கருகுனதை அப்படி தொட்டோம்னா மேலே செவலோட மேலே வந்துடும், தோல் மாதிரியே அது இழுத்துட்டு வந்துடும்.
ஆமாம்.
அப்போ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நண்பர்களே வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு இது மாதிரி சுட்டு சாப்பிட பிடிச்சதுன்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள்.